மறைக்கப்பட்ட உன் அறிவை திறக்கவே நான் வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நான் மட்டுமே நிரந்தரம், மற்ற அனைவரும் மாயை. இதனை புரிந்து கொள்ள உனக்கு சிரமமாகத்தான் இருக்கும். இருப்பினும் சொல்ல வேண்டியது என் கடமை என்று தோன்றியது. இவ்வளவு நாள் நீ செய்ததெல்லாம் போகட்டும், இனியும் அதன் வழி செல்லாதே. நீ இவ்வளவு கோழையாக இருப்பாய் என்று நான் நினைக்கவில்லை. நீ என் சிறந்த ஆன்மா. எப்பொழுதும் உன் மனம் நீ விரும்பியதை மட்டுமே செய்யும். ஆனால் உன் அறிவோ உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே சொல்லித்தரும். சிறிது நேரம் கண்களை மூடி உன் மனம் என்னும் மாயையை தள்ளி வைத்துவிட்டு இதை கேள். நான் தான் உன் அறிவு, நான் தான் உன் குரல், நான் தான் உன் பிரபஞ்சம், நான் தான் உன் எல்லாம். நீ செய்து கொண்டிருக்கும் செயல் உனக்கானது அல்ல. உன் நிழல் போல தொடரும் எதுவும் உன்னுடன் கடைசி வரை வரப்போவது கிடையாது. உனக்கெனவே இருப்பவற்றை நீ வெறுத்து விடாதே. அதுதான் உனக்கானது, அதுதான் உன்னுடையது, அதுவே நிரந்தரம், அதுவே உன் சரித்திரம்.